Happy Sabbath. இன்னைக்கு எங்கேருந்து ஊழியர் கேட்குறேன்னா, நம்ம நாட்டில் இருந்து தான். ரெண்டு பேருடைய ஒரு சாட்சி. இது இது கேட்குது பாஸ்டர். ரெண்டு பேருடைய ஒரு சாட்சி கேட்குறோம். யார் பேர்னா சகுந்தலா அப்புறம் ஜாய்ங்கிறவங்களுடைய ஒரு சாட்சியை பார்க்குறோம். இவங்க வந்து இவங்க வந்து பெங்களூரில் வந்து விளம்பர நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப வந்து ஒரு மெய் சிலிர்க்கிற மாதிரி ஒரு பாடல் வந்து அவங்க செவியில் வந்து கேட்குது. அந்த பாடலை கேட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க பலமுறை அந்த இசையை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க அலுவலகத்திலேருந்து. அந்த அவங்கள வந்து அந்த பாடலை கேட்குறப்பெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப உடம்பு வந்து சிலிர்ப்படையுதுங்கிறாங்க. சிலிர்க்கிறதுங்கிறதுக்கு அர்த்தமாட்டு சிலிர்ப்படைகிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து அவங்க வேலை செய்கிற இடம் வந்து ரெண்டு அடுக்கு மாடியில் வந்து வேலை செய்திருக்கிறாங்க. அப்போ இந்த பாடலை கேட்டுகிட்டே இருந்துட்டு அவங்க இது எங்கேருந்து தான் அந்த பாடல் இசை வருது அப்படிங்கிறதுக்காக அவங்க இருக்கையிலேருந்து எந்திரிச்சு ஜன்னல் வழியாக வந்து ஜன்னலை கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப அவங்க அந்த பக்கத்து தெருவில் இருந்து ஒரு கட்டடத்தில் மக்கள் உள்ளுக்கு போகிறதும் வெளியே வர்றதுமா இருக்கிறத வந்து அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்படியே வந்து அதை பார்த்துட்டு மறுநாள் திரும்பவும் வந்து அவங்க பணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே செய்கிறப்பவும் அந்த இசை வந்து அவங்களால அங்கே உக்காந்திருக்க முடியல. அதை திருப்பி அந்த கட்டடத்துலேருந்து கீழே இறங்கி வராங்க. இறங்கி வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நுழைவாயில் இருக்கிற அங்கே நின்றுக்கிட்ட வந்து கேட்குறார், நாங்கள் உள்ளே வந்து உட்காரலாமா அப்படின்னு அந்த மனிதரை கேட்குறப்ப கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து அந்த ம அவர் வந்து வாங்கன்னு சொல்லி உட்கார வைக்க ஆரம்பித்தாங்க. அங்கே வந்து பாடற்குழு வந்து அன்றைக்கி அவங்க எப்பவும் கேட்ட பாடற்குழு வந்து அங்கே நடக்கலை. அப்போ ஒருத்தர் மட்டும் இருந்து பாடல் பாடி இருக்கிறத பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பாடி முடித்ததும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, போய் தைரியமாக போய் அவர்கிட்ட வந்து நின்று, இந்த இவ்வளோ நாளாக பாடின இந்த ஆர்கனை இந்த பாடல்லாம் எங்கே அப்படின்னு அவங்க அங்கே இருக்கிறவங்ககிட்ட அந்த பாடல் பாடிக்கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து ஒன்றும் புரியாத மாதிரி ஆச்சரியத்தோடு அந்த அந்த சபையில் உட்காந்துருந்தவர் பார்க்குறாரு. ஆனால் கடந்த சில வாரங்களாக வந்து அந்த பாட்டு வந்து என் காதில் ஒலித்து கொண்டிருந்தது அப்படின்னு அந்த சகுந்தலா அம்மா சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த பாட்டு என்னைக்கு தான் எனக்கு ஒலிச்சதுன்னா சனிக்கிழமையில தான் அந்த பாடல் வந்து என் செவியில் கேட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அந்த பாடல் கேட்ப ரெண்டு சனிக்கிழமை வந்து அந்த அம்மா சபைக்கு போகிறாங்க. அந்த பாடல் குழு வந்து பாடுறதை வந்து அந்த இருக்கையில் வந்து உட்காந்து அந்த பாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அந்த பாடலை கேட்ட பாட்டு இந்த புக்கில் பாட்டு புக்கில் இருக்காங்கிறத அவங்க தேடி பார்க்குறாங்க. அப்போ தேடி பார்க்குறப்ப இரண்டு பாடல்கள் வந்து அந்த சபையில் இவங்க ஆஃபீஸ்லேருந்து கேட்ட அந்த பாடல் அந்த புக்கில் எங்கே இருக்குங்கிறத தேடி பார்த்துட்டு அந்த பாட்டினுடைய வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பாட்டு பேர் தலைப்பு என்னன்னா, அஞ்சாதிரு என் நெஞ்சமே அப்படிங்கிற ஒரு பாட்டு தலைப்பும், அடுத்தது இன்னொரு பாட்டு தலைப்பு வந்து கொல்கதாமலை அப்படிங்கிற ரெண்டு பாட்டும் வந்து அவங்க அந்த இசையை தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதை கேட்ட பாட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மூன்றாவது ஓய்வு நாளில் அந்த பாட்டு கூட்டத்தில் வந்து அந்த பிரசங்க நேரத்துலையும் வந்து அவங்க கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. கடவுளை இயேசுவை பற்றி கேள்விப்பட்டது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பட் அப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நமக்கு வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், நமக்கு வேறு படங்கள் வந்து நம்ம வீட்டில் வேறு கடவுள் படங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசில் வந்து ஏன் நம்ம வீட்டில் இருக்கணும் என்று அவருக்குள்ளே ஒரு எண்ணங்கள் வந்து போயிட்டு இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, மறுநாள் வந்து அந்த வீட்டில் இருந்த அந்நிய தெய்வ படங்களெல்லாம் எடுத்து வெளியே கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஓய்வு நாள் வந்து தொடர்ந்து போகிறாங்க, ஆலயத்துக்கு செல்கிறாங்க. அங்கே போய் பாடல்களை கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மெய் சிலிர்க்கிற மாதிரி இந்த பாடல்கள் ஆலயத்தில் பாடுற பாடல்கள் அவங்களுக்கு அப்படி மெய் சிலிர்க்க வைக்கிறது. அவங்களும் வராங்க. அப்போ இந்த ஓய்வு நாள் தோறும் வராங்க. அப்போ வந்து அப்போ போதகர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் குடும்பத்தோடு வாங்க ஆலயத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மறு ஒரு சனிக்கிழமைக்கு ஆலயத்துக்கு போகிறாங்க. அங்கே யார் முன்ன ஒருத்தர் வராருன்னா அவங்க பையன் மட்டும் வரா, ஜாயிங்கிறவர் வராங்க. பிறகு அப்புறம் அவரோட பே பேர பிள்ளைங்க ஆர்வமாக வராங்க. அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க இருக்கிறவங்களும் அவங்களும் அந்த வீ ஆலயத்துக்கு வர விரும்புகிறாங்க. திரும்ப பண்ண வேத வகுப்புலேயும் வந்து அந்த குடும்பத்தினர் இயேசுவே எல்லாருமே ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அந்த இயேசு கடவுளுடைய குடும்பமாக வந்து க ஏற்றுக்கொள்கிறாங்க. ச சகுந்தலா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இந்த சபை நடவடிக்கைகளை ரொம்ப மும்முரமாகவும் ஈடுபாடு ஈடுபாடு காமிக்கிறாங்க. அவருடைய பேரன் ஜாய்ங்கிறவர் தான் வாலிப பிள்ளைங்களுக்கு போதகராக இருக்கிறார். வாலிப பிள்ளைங்களுக்கு போதகராக இருக்கிறார், பணியாற்றுகிறார். இன்று வந்து சகுந்தலாவினுடைய வயது எண்பத்தி நாலு. விளம்பர நிறுவனத்திலிருந்து அவங்க ஓய்வு பெற்றுட்டாங்க. ஆனாலும் இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து தான் கேட்ட அந்த பாடலுக்காக இப்பொழுது தேவனுக்கு நன்றி சொல்கிறாங்க. அதுவரை இயேசுவிடம் வல் அந்த பாடல் மூலியமாக இயேசுவிடம் வழி நடத்திங்கிறத அவங்க மனசில் ரொம்ப திருப்தி அடைகிறாங்க. இப்போதும் கூட அந்த பாடல் குழு பாடல்களை கேட்கும்போது அவர்களுக்கு தன்னறியாமல் அந்த சிலிர்ப்பு, அந்த பாடல் கேட்பதாக கே கேட்குறப்பெல்லாம் அந்த சிலிர்ப்பு உண்டாகுதுன்னு சொல்கிறாங்க. திருப்ப இந்த வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து பெங்களூரில் சகுந்தா செல்கிற சபையில் புதியதாக மத்திய ஆங்கில ஆலயம் ஒன்று கட்ட வேண்டியுள்ளது. அதற்காக இந்த பதிமூன்றாம் வார காணிக்கையின் ஒரு பகுதி பயன்படும். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி நீங்கள் உதாரத்துவமாக கொடுத்த காணிக்கை தீர்மானிப்பதற்காக நன்றி சொல்கிறாங்க. அதனால் எப்படி ஒரு ஆலயத்தில் வந்து ஒரு பாடல் மூலியமாக ஒரு குடும்பமே ரட்சித்து அவங்க வீட்டில் இருக்கிற வேலைக்காரவங்க முதல் கொண்டு ஆலயத்துக்கு தொழுகைக்கு வராங்க, அதுபோல் நம்மளும் ஆலயத்தில் வந்து பாடலில் வந்து எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக நல்ல இனிமையாக பாட தேவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி.